السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. وقال أيضا سبحانه وتعالى ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديث الشريف الدال على خيره كفاعله، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜலஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தாரான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக பரிபூர்ணமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இறை நேசத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க ஜமாத்துல் அவ்வல் மாதத்தினுடைய இறுதியிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இனி அடுத்து ஜமாத்துல் ஆஹிர், அடுத்து ரஜபு போன்ற ரமலான் போன்ற அருமையான மாதங்கள் எல்லாம் நம்ம எதிர்நோக்கி வர இருக்கின்றன. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் ரிலா என்கிற பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவராய் அவர் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு பிடித்த அடியானாக அவர் வாழ வேண்டும். அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசிப்பது, அல்லாஹ்வுக்காகவே ஒருவரை கோபப்படுவது, அவன் எதையெல்லாம் கூடும் என்று சொன்னானோ அதை எடுத்து நடப்பது, எதையெல்லாம் விட்டு தடுத்தானோ அதை தவிர்ந்திருப்பது, எல்லாம் எல்லாம் இஹ்லாசான முறையில் அல்லாஹ்வுக்காக நாம் செய்கிற பொழுது ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான், அவர் பரிபூர்ண ஈமானை பெறுகிறார் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னைக்கு மன நிம்மதி எங்க இருக்குன்னு கேட்கிறாங்க. வீட்டுல அவ்வளவு கஷ்டம், பிரச்சனை, வியாபாரத்துல நஷ்டம், ஏதாவது ஒரு இன்னல்கள், சோதனைகள் இருக்கு. மன நிம்மதி எங்க கிடைக்கும்?
அதற்கு சில உடற்பயிற்சிகள் அல்லது சில டாக்டர், அதற்கு சைக்காட்டிஸ்ட் எல்லாமே சந்திக்கிறாங்க, நேரம் ஒதுக்குறாங்க. ஒன்றும் இல்லை, பள்ளிவாசலுக்கு வந்து நல்ல முறையில ஒழு செஞ்சு இரண்டு ரக்காய் தொழுது நாம் கொஞ்ச நேரம் திக்ரு செய்தால் அங்கே இருக்கிற மன நிம்மதி எங்கேயும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையாம் திருமறையில சொல்லி காண்பிப்பான், அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லாஹி, அல்லாஹ்வை நினைவு கூறு என்பது தத்துமை இன்னுல் குலூப், அது உள்ளத்திற்கு மன நிம்மதியை அளிக்கிறது. ஒரு உண்மையான உயிருள்ள முஃமினுடைய உள்ளம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் திக்ரு செய்யக்கூடியவராக இருப்பார். ஒருவேளை அவர் அல்லாஹ்வை நினைவு கூறல, திக்ரே செய்யவில்லை என்று சொன்னால் அவர் உள்ளம் மரணித்து விட்டது என்பதை ஹதீஸின் வழியா நம்ம பார்க்கிறோம். இப்ப ஏதாவது கஷ்டம், ஏதாவது சஞ்சலங்கள், ஏதாவது பிரச்சனை அல்லது கவலைகள், கஷ்டங்கள், உட்கார்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச திக்ருகளை நீங்க ஓதுங்க, அல்லாட்ட முறையிடுங்க. அவனுக்காக அவனுடைய அடியார்களாக நாம் இருக்கிறோம். அவனிடத்தில் நாம் ஒப்படைக்கிற பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் அத்தனையும் நிறைவேற்றி தருவான். சில சின்ன சின்ன அமல்கள் இருக்கிறது, சின்ன சின்ன திக்ருகள் இருக்கிறது. அதை ஓதுனா சவாபுஹு முலாஅஃபா, பன்மடங்கு கூலி அல்லாஹ் தரான். அதுல ஒரு திக்ர் இந்த மாதிரி ஒரு திக்ர் இருக்கிறது, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா பினஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத பி கலிமாத்திஹி. இந்த திக்ர் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா ரொம்ப சிறப்பிற்குரிய திக்ர். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா பினஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சில பேர் இதை மனப்பாடம் பண்ணி ஓதுறவங்களும் உங்கள இருப்பீங்க. மூவாயிரம் ஆண்டு அமல் செஞ்சா என்ன நன்மை கிடைக்குமோ மூணு தடவை ஓதுனா கிடைச்சிடும். சின்ன சின்ன திக்கர்கள், சின்ன சின்ன அமல்கள் கோடிக்கணக்கான நன்மை அல்லாஹ் வச்சிருக்கிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மிகப்பெரிய ஒரு மந்திர சொல், கன்சுல் குனு சொல்வாங்க. சொர்க்கத்தினுடைய அந்த வாசகங்கள்ல அரிசு குர்சியில இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, என்னுடைய முயற்சியால், என்னுடைய சக்தியால், என்னுடைய உழைப்பால் எதுவும் இல்லை, அல்லாவை கொண்டே நடக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது நோய்க்கு நிவாரணம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது மந்திர சொல், எதையும் மாற்றும் இது. அது ஆக கடைசியான விஷயம் கவலை என்பதாக சொல்லுகிறார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே லா ஹவுல வலா குவத்த இதற்கு முன்னால் எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படல. மூசா அலைஹிஸ்ஸலாம் கவும் இருந்தாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார்கள் இருந்தாங்க, எந்த கவுமுக்குமே இப்பேற்பட்ட திக்ர் கிடையாது. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா நமக்கு இந்த திக்ர் கிடைச்சிருக்கிறது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்.
தொண்ணூத்தி ஒன்பது நோய்க்கு நிவாரணம், கவலையை அல்லாஹ் போக்குகிறான், நாட்டங்களை நிறைவேற்றுகிறான், எது கேட்கிறோமோ அது கிடைக்கும். இந்த மாதிரி ஏராளமான சின்ன சின்ன திக்கர்களில், சின்ன சின்ன அமல்களில் நிறைய நன்மைகளை நாம் பெற முடியும். அதற்கு அடுத்தாற்போல் நாம் பார்க்கிற பொழுது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா அம்மாவுக்கு ஒரு திக்ர் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ஃபேமஸான திக்ர் அது. அதை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவோம். அந்த அம்மா எனக்கு மாவு அரைக்க முடியல, வீட்டுல சமைக்க முடியல, வீட்டுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஏதாவது ஒரு அடிமையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்கன்னா எதையும் செய்ய முடியும். தன்னுடைய மகளார் வந்து வீட்டுல கேட்கிறாங்க, நீ இந்த திக்ர் ஓதுமா அல்லாஹ் லேசாக்குவான். என்ன திக்ரு? அல்லாஹும்ம யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயாதல் குவ்வத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாகின். இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்காமல் இல்லை. அந்த அம்மா ஓதி அதற்கு பின்னால் வேலை செய்தது பலுவே தெரியவில்லை. ஹதீஸில் நாம் பார்க்கிறோம், அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. வ சவாபுஹு முலாஅஃபா, குறைவான சின்ன சின்ன திக்கர்கள் அமல்கள் நிறைவான கூலியை நாம் பெறுகிறோம். அடுத்து அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் உம்ரா செய்கிறார், ரமலான்ல உம்ரா செய்கிறார் சொன்னா அவருக்கு ஹஜ்ஜுடைய கூலி கிடைக்கும் என்பதாக சொல்றாங்க. ஒரு உம்ரா செய்யறதா இருந்தாலும் ஒரு ஹஜ்ஜுடைய செய்யறதா இருந்தாலும் பதினைந்து நாட்கள் உம்ராக்கு, ஹஜ்ஜுக்கு நாற்பது நாட்கள். அங்குள்ள வரலாற்று இடங்கள், அங்குள்ள ஜியாரத், காபாவை தவாப் செய்வது, சஃபா மர்வா மத்தியில தொங்கோட்டம் ஓடுவது, ஒரு உம்ரா செய்யறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாலு அவர் ஆகும் சொல்றாங்க போயிட்டு வந்தவங்க. அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. சமீபத்தில் கூட மக்காவிலிருந்து போன ஒரு கூட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு ஆசை, கனவு, கவலை, அல்லாஹ்வுடைய இல்லத்தை நாம் அடைய மாட்டோமா, அங்க தவாப் செய்ய மாட்டோமா, அங்குள்ள அமல்களை எல்லாம் நிறைவேற்ற மாட்டோமா, இப்படி நாம் ஆசைப்பட்டு ஏங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த கூட்டம் தெலுங்கானாவிலிருந்து வந்த அந்த கூட்டம் சமீபமாக வஃபாத்தானதை பிரேக்கிங் நியூஸ் நம்ம பார்த்தோம். அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தருவானாக. அப்போ என்னன்னா, அந்த பள்ளியில் அல்லாஹ்வுடைய இறை இல்லமாம் காபாவை அங்கு சென்று உம்ரா செய்வது எப்படின்னா, அந்த உம்ரா செய்யறதுக்கு மட்டுமே நாலு அவர் ஏழு தடவை தவாப் செய்யணும், சஃபா மர்வாக்கு மத்தியில தொங்கோட்டம் ஓடணும், எஹராம் முதல்ல அணியணும், அதற்கு பின்னால் முடியை இறக்கணும். இது ஒரு உம்ரா கிட்டத்தட்ட நாலு அவர் ஆகும் சொல்றாங்க. அதற்கு தீனார்கள் செலவாகும் சொல்றாங்க. ஆனா ஒருவர் ரமலான்ல ஒரு அவருக்கு பாக்கியம் கிடைச்சு நசீபு கிடைச்சு உம்ரா செஞ்சார் சொன்னா அவர் ஹஜ்ஜுடைய நன்மையை பெறுகிறார் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வ சவாபுஹு முலாஅஃபா, பன்மடங்கு கூலியை பெற்று தருகிறது. அடுத்து பாருங்க, இப்படி சின்ன சின்ன அமல்கள், சின்ன சின்ன திக்ருகள் மூலியமாக ஏராளமான நன்மையை நம்ம பெற முடியும். ஒருவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நோன்பாளிக்கு ஒருவர் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிறார். ஒரே ஒரு நபராக இருந்தாலும் சரி, அதற்கு எத்தனை மடங்கு எத்தனை மடங்கு கூலி தருவான் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். லட்சக்கணக்கோ கோடிக்கணக்கோ ஒரு நோன்பாளிக்கு உணவு தருவதில், அந்த நோன்பாளி நோன்பு திறப்பதில் அவன் அடைகிற மகிழ்ச்சி அல்லாஹு அடைகிற மகிழ்ச்சி என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. எனவே நம்ம ஒரு மஹல்லாவுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிற பொழுது அதனுடைய சவாபு எப்படி இருக்கும் என்பதை யோசிச்சு பாருங்க, நினைச்சு கூட பார்க்க முடியாது. அடுத்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பள்ளிவாசல்களில் ஒரு மூணு பள்ளிவாசல்ல நீங்க தொழுதீங்கன்னா அதனுடைய நன்மைகள் நிறைய கிடைக்கும் சொன்னாங்க. இப்ப இங்க நம்ம ஜும்மா தொழுகிறோம் நம்முடைய மஹல்லால பள்ளியில, அல்லது லொகர் தொழுகிறோம், ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகிற பொழுது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு நன்மைகள் நம்ம பெறுறோம். ஆனா வீட்டை தொழுதா ஒரு நன்மை தான். இதுவே காபத்துல்லாவில் அறம் ஷரீஃபில் அல்லாஹ்வுடைய வீட்டிலே தொழுகிற பொழுது ஒரு ரக்காயத்திற்கு ஒரு லட்சம் நன்மை, ஒரு லக்க ஒரு ரக்காயத்திற்கு ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும். மஸ்ஜிது நபவி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கிற மதீனா முனவ்வராவில் ஒரு ரக்காயத்து தொழுவது என்பது ஐம்பதாயிரம் நன்மையை பெற்றுத்தரும். பைத்துல் முகத்தஸ் ஜெருசூலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பள்ளிவாசலில் ஒரு ரக்காயத்து தொழுவது இருபத்தைந்தாயிரம் நன்மைகளை பெற்றுத்தரும். ஒரு ஒரு மஹல்லாவிலே ஜமாத்தோடு தொழுகிற பொழுது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அவர் அடைகிறார். இதுவே அது மர்கஸ் பள்ளி பெரிய பள்ளியாக இருக்கிறது, ஜும்மா தொழுகை அங்க நடக்குதுன்னா ஐநூறு மடங்கு கூலியை பெறுகிறார்கள் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. இப்படி சின்ன சின்ன அமல்கள், சின்ன சின்ன திக்ருகளை நாம் ஓதுவது மூலியமாக பல மடங்கு நன்மையை நாம் பெற முடியும் என்பதை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சு அதை நம்ம தெரிஞ்சு அமல் செய்கிற பொழுது அவருடைய லகித்த இன்பம் மார்க்கத்திலே அமல்களுக்கு ஏராளமான கூலியை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நீங்க செய்யுங்க, இதை நீங்க செய்யுங்க, இது லேசா இருக்கும், இதை செய்யுங்க, இதோட கூலி அதிகமா இருக்கும் சொல்லி தராங்க. ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா அந்த அம்மா ரொம்ப ஆர்வமான அந்த அம்மா அமல் செய்யறதுக்காக, ஆண்கள்லாம் பள்ளிவாசல்ல ஜமாத்தா தொழுகிறாங்க, ஜிஹாதுக்கு போறாங்க. நிறைய விஷயங்கள் ஆண்களுக்கு சலுகையாக நல்ல அமல்கள் செஞ்சு நன்மையை பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அம்மா பெண்கள் சமூகத்திற்கு சார்பாக போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் சார்பாக போய் கேட்கிறாங்க, நாங்க வீட்டிலேயே தான் இருக்கோம், எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படி இப்படின்னாங்க. நீங்கள் உங்கள் கணவன்மார்களை ஜமாத்தாக தொழுவதற்கு ஏவுகிறீர்கள், ஜும்மா தொழுகைக்கு அனுப்புகிறீர்கள், ஜிஹாதிற்கு தூண்டுகிறீர்கள் சொன்னால் அவர்கள் அதை செய்தால், ஒருவர் ஒரு மனைவி தன்னுடைய கணவனை ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுச்சி அனுப்பி வச்சாங்கன்னா அவர் தொழுதால் அதே நன்மையை அந்த பெண் பெறுவாள் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பெண்களுக்கும் இல்ல சில சலுகைகள்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து தராங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா அவங்களை தூண்டி விட்டு அனுப்பிச்சிடுறாங்க, அவங்க படுத்துடுறாங்க. அப்படி அல்ல, அவங்களும் அமல் செய்ய வேண்டும், நம்ம ஆண்களும் பள்ளியிலே அமல் செய்ய வேண்டும். இப்படி சின்ன சின்ன கூலிகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நீங்க செஞ்சீங்கன்னா பன்மடங்கு நன்மை நீங்க பெற முடியும். ஏன்னா நிம்மதி இங்கதான் இருக்கு. பள்ளிவாசல்ல வந்து ராஹத்தா சில பேர் பாருங்க, பள்ளிவாசல்ல வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் பள்ளிக்கு வருகிறார், அவர் உள்ளே வருகிற பொழுது ஒழு செய்துவிட்டு பள்ளிக்கு வருகிறார். வருகிற பொழுது தஹியத்துல் மஸ்ஜித் நியத் வைக்கிறார், அந்த வக்தினுடைய தொழுகைக்காக நியத் வைக்கிறார், இஅ்திகாஃபுடைய நியத்தோட வருகிறார், அந்த நேரத்திற்கான தொழுகை. ஒரு நாலைந்து நியத்தை ஒன்னாக வைத்து நாம் வந்தால் அந்த நாலு நன்மையும் பெறலாம் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒழு செய்து விட்டு வருகிறார், பள்ளிக்குள் வந்து என்னது ஒழுவுடைய நியத்து தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளிவாசல் வந்தா ரெண்டு ரக்காய் தொழுகணும் இருக்கு, அதையும் நியத்து வைக்கிறார். அந்த வக்துக்கு நேரத்திற்கான தொழுகைக்காக இருக்கிறார், அந்த நேரத்தை எதிர்பார்த்து இருக்கிறார். எனவே இதெல்லாம் நாம் உள்ளே வருகிற போது நியத்து செய்தால் ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்ற மாதிரி ஒரே நியத்துல நாலைந்து நன்மைகளை நாம் பெற முடியும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஒருவர் சலாம் சொல்லுகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அதுல ஏகப்பட்ட நன்மை இருக்கிறது. சலாம் என்பது சொர்க்கத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. உதுகுலுஹா பி சலாமின் ஆமீன் குர்ஆன்ல வருது. இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு துவா அது. எனவே நீங்கள் சலாமை பரிபூர்ணமா சொல்லுங்க, முழுமையாக சொல்லுங்க. அதை சொன்னாலும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து சொன்னா முப்பது நன்மை. ஒரு ரிவாயத்துல எப்படி வருது, ஒரு மகுஃபிரத்தோடு சேர்த்து சொன்னா நாற்பது நன்மை. பதில் சொல்றவங்களும் எப்படி சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நன்மை. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒருவர் கண் தெரியாம பாதையில தடுமாறி கொண்டு நிற்கிறார், அவருக்கு சரியான பாதையை ஒருவர் ரோடு மாறி விடுறாருன்னா அவருக்கு ஒரு எக்கச்சக்கமான நன்மையை இந்த மார்க்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லாம ஜரீர் இப்னு அப்துல்லா ஒரு சஹாபி சொல்லி காட்டுகிறார்கள், போற வழியில யாருக்கா சின்ன நசியை செஞ்சுட்டு போயிடுவார். பிஸ்மில்லா சொல்லி இதை செய்ப்பா, இதை இப்படி ஆரம்பிப்பா, ஏதாவது ஒரு சின்ன நசியத்து செய்து விட்டு போவார். அவர் அதை செய்து விட்டால் உயர்ந்த நன்மை இவர் அடைந்து கொள்வார் அவர் செய்கிறதன் மூலமாக. இப்படி ஏராளமான செய்திகளை அலா பி திக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப், நீங்க திக்ரு செய்யுங்க, உங்கள் உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி பெறுது என்பதா அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சின்ன சின்ன அமல்கள் தான். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், இது அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ரெண்டு வார்த்தை. புகாரி ஷரீஃபினுடைய கடைசி ஹதீஸ் இது. மீசான் தராசுல வெயிட்டான வார்த்தை, சொல்றதுக்கும் லேசான ரெண்டு வார்த்தை. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். யார் இந்த திக்கரை ஓதுறாங்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடல் நுரையளவு அவங்களுடைய பாவங்கள் இருந்தால் மன்னிக்கப்படும் என்பதாக ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஏராளமான திக்கர்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுல இருந்து துவா செஞ்சாங்க. கடலினுடைய இருட்டு, மீன் வயிற்றினுடைய இருட்டு, இரவினுடைய இருட்டு, மீன் வயிற்றுக்குள்ள இருந்து அவங்க துவா செய்யறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கிறான். இது அவங்க மட்டும் ஓதுறதுக்கு இல்ல, கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன், இது முஃமின்களுக்கும் வெற்றியா இருக்கு. கவலைகள், கஷ்டங்கள், துக்கங்கள் யாருக்கா ஏற்படுதா? ஒரு முப்பத்தி மூணு தடவை லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அதற்கு அடுத்தாற் போல் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்துல இருந்தப்ப கேட்டப்ப அந்த துவா நெருப்பே அவங்களுக்கு குளிர்ச்சியா மாறினதை நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு சின்ன திக்ர் தான், அதனுடைய சவாபுகள் அதனுடைய நன்மைகள் ஏராளமாக இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா பி நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி, இந்த திக்ர் இருக்கிறது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு வீட்டில இருந்து கிளம்பி பள்ளிக்கு வராங்க. அப்ப அவங்களுடைய மனைவியார் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா முஸல்லால தொழுது திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு அலுவலக வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு எட்டு மணி ஒன்பது மணி வீட்டுக்கு வராங்க. அந்த அம்மா இன்னும் உட்காந்து ஓதிக்கிட்டு இருக்கு. என்ன ஜுவைரியா, இவ்வளவு நேரம் உட்காந்து என்ன அமல் செஞ்சுக்கிட்டு இருக்க? உனக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு திக்ர் சொல்லட்டுமா? சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா பி நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷி. இத ஓது. நாலு அவர் அஞ்சு அவர் உட்காந்து என்ன திக்ருன்னா நன்மை நம்ம பெறுவோமோ, மூணு தடவை இதை நீ சொன்னீனா போதும், இவ்வளவு நேரம் நீ உட்கார்ந்து இருக்க தேவையே இல்லை என்பதாக ஒரு சின்ன திக்ருகளில் மிகப்பெரிய ஒரு நன்மையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க.
அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாலிக் இப்னி அஸ்ஜஇ என்கிற ஒரு சஹாபி, அவங்க மிகப்பெரிய ஒரு இமாம், அவங்களுடைய மகனார் வந்து ஒரு போர்க்களத்துல சிறை கைதியா பிடிக்கப்பட்டுருவாங்க. அங்க ஒரு ஆட்டு மந்தை இருக்கு, அதற்கு ஒரு பாதுகாவலன் வாட்ச்மேனும் போடப்பட்டிருக்காங்க. அன்றைக்கு இரவு அவர் வந்து மது அருந்தி விடுவார் அந்த வாட்ச்மேன். இவர் அங்க கட்டு போட்டு நிப்பாட்டப்பட்டிருக்கிறாங்க, கட்டி போட்டு. இப்போ அந்த மாலிக் இப்னு அஸ்ஜஇ அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய மகனை காணோம், நானும் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த திக்ரை நீ போய் ஓது, வீடு தேடி உன் மகன் வருவான்னு சொன்னாங்க. எப்படிங்க லா ஹவுல வலா குவத்த, அதனுடைய விஷயத்தை பாருங்க. அவரும் தூங்கிட்டார் அன்னைக்கு வாட்ச்மேனு. இவரு கட்டு போட்ட கட்டெல்லாம் அவிழ்த்துட்டு அங்கிருந்து வந்தார். யாரு? சிறை கைதியா பிடிக்கப்பட்ட மாலிக் இப்னி அஸ்ஜையுடைய மகனார். அவர் மதீனாவை தாண்டி பின்னாடி பார்த்தா எங்க என்னுடைய எஜமான் போயிட்டாருன்னு சொல்லி நாலாயிரம் ஆடு அங்க இருந்தது அந்த மந்தையில. நாலாயிரம் ஆடு அவர் கூடயே வந்துருச்சு. வந்த பின்னாடி மாலிக் இப்னு அஸ்ஜை அவங்களுடைய தந்தையார் கதவு தட்டி திறக்கிறாங்க. இவரும் வந்துட்டாரு மகனாரு. இப்போ அந்த மாலிக் இப்னு அஸ்ஜை ஸ்ட்ரெயிட்டா அவங்களும் அவங்க மனைவி மூணு நாள் உட்காந்து ஓதுறாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு அந்த ஆடு எல்லாம் வருது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய மகனை காணோம்னு சொன்னேன், நீங்க இந்த திக்கரை ஓத சொன்னீங்க, நானும் ஓதனேன், என் மகன் மட்டும் வரல, நாலாயிரம் ஆடும் சேர்ந்து வந்திருக்கு, இப்ப நான் என்ன பண்றது, அந்த நாலாயிரம் ஆடும் உனக்குரியதுதான் என்று சொன்னாங்க. அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அதனுடைய மந்திரத்தின் அந்த மந்திர சொல்லினுடைய மகிமையை நீ பார்த்தாயா? இதுதான் ஒரு சின்ன விஷயமாக இருக்கும், ஒரு சின்ன திக்கராக இருக்கும், அது மிகப்பெரிய ஒரு நன்மையை சவாபுஹு முலாஅஃபா, பன்மடங்கு கூலியை பெற்றுத்தரும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நாம் பார்க்கிறோம். எனவே உங்களுக்கு மன நிம்மதி வேணுமா? பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து ரெண்டரைக்காய் தொழுது அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொஞ்ச நேரம் திக்ரு செய்யுங்க, திக்ரு செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச திக்ர் சுபஹான் அல்லாஹ் வபிஹம்தி, அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான அந்த நாலு திக்ர் நம்ம வழக்கமா ஓதுறது. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்திலே மரம் நட்டு வைக்கப்படுகிறது. ஏராளமான சிறப்பு, ஏராளமான திக்ர்கள் இருக்கு. உங்களுக்கு எது தெரியுமோ அதை ஓதுங்கள். அதனுடைய சவாபை முழுமையாக பெறுவது மட்டுமல்லாமல் மன நிம்மதியும் மன ராகத்தை நாம் கிடைப்பதை பார்க்கிறோம். உயர்ந்த சவாபையும் அல்லாஹ் தர காத்து கொண்டிருக்கிறான். அதை தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆகிரல் ஆகிரீன் வ யாதல் குவத்தில் மதீன் போன்ற திக்ருகளை எல்லாம் நம்முடைய மகளாருக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களை பிரச்சனைகளை நீக்கி மன நிம்மதியோடு அவனுடைய பொருத்தம் பெற்ற மக்களாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மெம்பர் படியிலேருந்து இறங்குனதுக்கப்புறம் மக்கள் எழுந்துக்கிறதுக்கு ஒரு வேலை முடிஞ்சது. முடித்த உடனே டக்கு டக்குன்னு எழுந்துடும். அந்த மாதிரி எழுந்துக்கக்கூடாது.
ஆமா,
அது வேறு.
குத்துபா ஓதிய பின்னாடி நம்ம கீழே இறங்கின பின்னாடி எல்லாம் எந்திரிச்சு நின்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஓதி முடிஞ்சோடனே எல்லாம் கடற்கடை எந்திரிச்சு வரனால அது இடையூறாக ஏற்படுத்தும். ஓதி நம்ம கீழே வந்த பின்னாடி வர்றது தான் அது வந்து ரூல்ஸாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தது. ஏன்னா ஜும்மா வந்து ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் கரெக்டாக நில்லுங்க, உங்களுடைய குதிங்கால்கள் எல்லாம் சரி செய்யுங்க. குத்துபா ஓதும்போது ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசாதீங்க, பேசுறவங்கள்ட்ட கூட நீங்க செய்கை காட்டாதீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. எப்படி லுகர் தொழுகை நாலு ரக்காயத்தோ ஜும்மா தொழுகை நாலு ரக்காயத்துடைய கணக்கு தான். அதுல ரெண்டு ரக்காயத்து குத்துபாவுடைய கணக்கு. தொழுகையில நம்ம எப்படியாவது பேசுவோமா யார்ட்டையாவது? லுகர்ல ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு ரெண்டு ரக்காய் தொழுகையில இருக்கிறவங்களோட யார்ட்டையா பேசுவோமா? பேசுனா தொழுகை போடுமா, முறிஞ்சிரும்ல. அதே மாதிரிதான் குத்துபா ஓதுகிற பொழுது அது ரெண்டு ரக்காயத்திற்கு சமம். எனவே தொழுகையில யாரும் பேச முடியாது, பேசவும் கூடாது. குத்துபா ஓதும்போது நீங்க செவி தாழ்த்தி கேளுங்க என்பதாக இருக்கு. எனவே நிறைவு செய்தவுடன் நீங்க அமருகிற பொழுது சஃபாக வரிசையா உட்கார்ந்துட்டீங்கன்னா பின்னாடி வரவங்களுக்கும் அது இடம் கிடைக்கும், லேசாக இருக்கும் என்பதாக நாம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.